உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ january இருபத்தி ஆறு, ஸோ எல்லாருக்குமே தெரிந்த ஒரு நாள் january இருபத்தாறுங்கிறது குடியரசு தினம். ஸோ இந்த தினத்தில் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக கிராமவாசிகள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் என்னென்னா கிராம சபை கூட்டம். ஸோ இந்த கூட்டம், ஸோ இதில் வந்துட்டு ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு முறை வந்துட்டு கட்டாய கிராம சபை கூட்டம் வந்து இருக்குது. இதில் இடையில் தேவைப்பட்டால் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. சரி, ஓகே. ஸோ இந்த கிராம சபை கூட்டம் இது ஏன் முக்கியத்துவம் அப்படிங்கிறது, ஏன்னா பொதுவாக அந்த பகுதி ஒவ்வொரு ஊராட்சியின் பிரசிடண்டோ செயலாளரோ இல்லை அரசு அதிகாரிகளோ இல்லை மற்ற யாரை வேண்டுமானாலும் தொடர்பு கொண்டு நம்மளுடைய தேவைகளை நம்ம தனித்தனியாக சொல்லும்போது அதற்கு இருக்கக்கூடிய வீரியமும், அதே இந்த கிராம சபை கூட்டத்தில் நாம் சொல்லக்கூடிய தேவைகள் நமக்கு தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய அரசு சார்ந்த விடயங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம சமுதாயம் நம்மளுடைய கிராமம் சார்ந்த விடயமாக இருக்கட்டும், ஸோ இது தொடர்பாக வந்துட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சாசனம் தான் இந்த கிராம சபை கூட்டம். ஸோ இந்த கிராம சபைங்கிறது வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சபை அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்ட ஒரு விடயம். இது யதார்த்த உண்மையும் கூட. அதை நாம் பலரும் வந்து இன்னும் புரிந்து கொள்ளாத ஒரு சூழல் இருக்கின்றது அப்படிங்கிறது வருத்தத்துக்கு தரக்கூடிய ஒரு விஷயந்தான். சரி, ஓகே. இப்போ இந்த january இருபத்தி ஆறு இந்த குடியரசு தினத்தன்று ஸோ என்ன கிராம சபை கூட்டத்தில் முக்கியமாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருப்பொருளாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இதில் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம இப்போ பார்க்க இருக்கின்றோம். இந்த கிராம சபை கூட்டம் வந்து காலை பதினோரு மணி அளவில் வந்து நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து சுழற்சி முறையில் நடத்தப்பட வேண்டும். என்ன சுழற்சி முறை அப்படிங்கிற போது ஒவ்வொரு கிராம ஊராட்சியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ஆறு கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு ஊராட்சியாக இருக்கும். ஸோ அந்தந்த கிராமங்கள் சார்ந்து ஸோ அதற்கு தகுந்தாற் போல் ஒரு சுழற்சி முறை இப்படிலாம் இருக்குது. சரி, ஓகே. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான கருப்பொருள் வந்துட்டு ஒரு ஆறு கருப்பொருள் வந்துட்டு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக வந்து முக்கியமான விவாதம். ஸோ இது மட்டும்தானா அப்படின்னா இது மட்டும் இல்லை, இது முக்கியமான ஒரு கருப்பொருள். அதே நேரத்தில் ஒவ்வொரு கிராமத்திற்கும் தேவைகள் என்ன, என்னென்ன நிகழ்வுகள் வந்து இதுவரைக்கும் வந்துட்டு ஏற்கனவே உள்ள தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டு இருக்கின்றன, ஸோ புதிதாக நிறைவேற்றப்பட வேண்டியது என்ன, எந்தெந்த தீர்மானங்கள் வந்துட்டு இதுவரைக்கும் வந்துட்டு நிலுவையில் இருக்குது, ஸோ இது தொடர்பாக வரவு செலவு கணக்குகள் என்ன, இப்படியான அனைத்து வித தகவலும் நம்ம கேட்டு பெறலாம். இந்த வரவு செலவுங்கிற ஒரு விடயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நோட்டீஸ் போர்டிலேயே பொதுமக்கள் பார்க்கும் வகையில் வந்து ஒட்டப்பட வேண்டும். ஒளிவு மறைவு இல்லாத ஒரு நிர்வாகம் நடக்கும் இடத்தில் வந்துட்டு இந்த வரவு செலவு அறிக்கை வந்து பொதுவாகவே வந்துட்டு பொதுமக்களுக்கு கொடுப்பதற்கு ஊராட்சி தலைவராக இருக்கட்டும், ஊராட்சி செயலாளராக இருக்கட்டும், யார் வேணாலும் அதை கொடுப்பதற்கு தயாராக இருப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்கப்படாத ஒரு விஷயத்தில் வந்துட்டு ஏதோ ஒரு விடயங்கள் வந்துட்டு தடுப்பதாக கூட இருக்கலாம். நம்ம அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை. இந்த கிராம சபை கூட்டத்தில் என்னென்ன கருப்பொருள் முக்கியமாக இந்த ஆறு கருப்பொருள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு விடயம்தான். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முடிய உள்ள கிராம ஊராட்சியின் பொது நிதியிலிருந்து மேற்கொண்ட செலவின அறிக்கை படிவம் முப்பது மற்றும் இதர விவரங்களை கிராம சபையில் படித்து காண்பித்து ஒப்புதல் பெற வேண்டும். இதுதான். ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு பொதுவாகவே அது செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் சொல்லப்பட்டிருக்குது. இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டில் எடுக்கப்பட்ட பணிகள் வந்துட்டு திட்டத்தின் பெயர் என்ன, பணியின் பெயர், அதோட மதிப்பீடு என்ன, தற்போதைய அதன் நிலை என்ன, இப்படிங்கிற தகவலை வந்துட்டு சொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது. இது எத்தனை கிராமங்களை வந்துட்டு இதை முறையாக வந்துட்டு தெரிவிக்கிறாங்க, எத்தனை கிராமங்களில் வந்துட்டு பொதுமக்கள் இந்த தகவலெல்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, எங்கே நமக்கு வந்து நூறு நாள் வேலை கொடுக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு விடயத்தை நினைத்து பாவம் இந்த அப்பாவி பொதுமக்கள் வந்துட்டு இந்த கேள்விகள் கேட்பதில்லை. ஸோ இதை கேட்டால் நமக்கு வந்துட்டு வேலை இல்லாமல் போயிருமோ, இது ஒரு உண்மையிலே இது வந்து ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு அறியாமையின் ஒரு நிகழ்வாக தான் நம்ம பார்க்குறோம். சரி, ஓகே. அடுத்து ரெண்டாவது கருப்பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை. இதுதான். அதாவது கிராம ஊராட்சியின் கடந்த ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கையை கிராம சபையில் பார்வைக்கு வைத்து ஒப்புதல் பெற வேண்டும். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் வந்து நடக்கக்கூடிய வரவு செலவுகளை வந்துட்டு அதில் வந்துட்டு எல்லாத்தையுமே பொதுமக்களிடம் படித்து காட்டி இதை இது நிறைவேற்றிருக்கோம், இது அதுக்கு இந்தந்த இதுக்கு வந்துட்டு இவ்வளவு செலவாயிருக்குது அப்படிங்கிற விவரங்களெல்லாம் பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்பட்டு அதனை தொடர்பாக ஒப்புதல் பெறப்பட்டு கையெழுத்து பெற வேண்டும். ஸோ இதுதான். இந்த கையெழுத்து எல்லாருமே போட்டுருவாங்க. ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோம், என்ன ஏது எதுவுமே கேட்கறதில்ல. சரி, அது நடக்கிற விடயம். அடுத்து கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல். ஸோ இந்த மேற்கண்ட ரெண்டு விடயமும் வந்துட்டு பொதுவாக பொதுமக்கள் செய்ய வேண்டிய ஒரு விடயம். இந்த டெங்கு காய்ச்சல் வந்துட்டு இப்போ சமீப காலமாக இருக்கக்கூடிய ஒரு விடயம். ஸோ அது தொடர்பான விழிப்புணர்வு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி தலைவர், செயலாளர் மற்றும் அரசு அதிகாரிகள் வந்துட்டு பொதுமக்களுக்கு ஒரு அறிவுறுத்தல், தெளிவுபடுத்துதல் வேண்டும். அவங்க எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன பாதுகாப்பு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாகவும் இது இருக்குது. இது மூன்றாவது கருப்பொருளாக இருக்கக்கூடியது. ஸோ இது முக்கியமான ஒரு கருப்பொருளாகவும் இருக்குது. ஏன்னா உடல்நிலை ரொம்ப முக்கியமானது. அது தொடர்பாக அனைத்து விடயங்களையுமே ஊராட்சி வந்துட்டு அதை செய்யவும் வேண்டும். பொதுமக்களும் அது தொடர்பான விழிப்புணர்வு பெற்று அதனை சரியாக செயல்படுத்த வேண்டும். ஸோ இது ஒரு முக்கியமான ஒன்று தான். அதே போல் நான்காவது பார்த்தீங்கன்னா மக்கள் திட்டமிடல் இயக்கம்.
ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான கிராம வளர்ச்சி திட்டம். ஸோ இதுதாங்க, அதாவது மக்கள் திட்டமிடல் இயக்கம். இது பதினைந்தாவது நிதி மானியக் குழுவினால் வந்துட்டு கிராம ஊராட்சிகளுக்கு வழங்கப்படும் மானிய நிதி கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் பயன்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. கிராம ஊராட்சிகளில் வந்து ஏற்கனவே உள்ள கட்டுமான வசதிகள் மற்றும் இதர வசதிகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கு தேவையான பணிகள், வசதிகள் ஆகியவற்றை தொகுத்து கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரித்தல் வேண்டும் அப்படிங்கிறது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டங்களை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்களின் பங்களிப்புடன் மக்கள் இயக்கமாக மாற்றிட உத்தேசித்து மத்திய மாநில அரசுகள் பொதுமக்களுக்கான திட்டமிடல் இயக்கத்தினை அறிவித்துள்ளது. ஸோ இதுதாங்க இந்த மக்கள் இயக்கம். இது எந்த அளவிற்கு வந்துட்டு ஒவ்வொரு கிராமத்திலும் வந்து இதை பின்பற்றுறாங்க அப்படிங்கிறது ஒரு வேடிக்கையான ஒரு விடயம்தான். ஆனால் இது கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அது ஒரு முக்கியமான ஒரு இயக்கமாக அமைய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டமே வந்துட்டு மத்திய மாநில அரசுகள் சொல்லப்பட்டிருக்க விடயம். அது செயல்படுத்துவதில் இருக்கக்கூடிய சிக்கல். ஸோ அது எப்படியாக செயல்படுத்துகிற இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. இதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா கிராம வறுமை குறைப்பு திட்டம். ஸோ இது முக்கியமானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிராம வளர்ச்சிக்கான நிறைவான சுகாதார திட்டம், இது ஒன்று. அடுத்து கிராம வளர்ச்சிக்கான நிறைவான குடிநீர் திட்டம். அடுத்து அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்ட ஒருங்கிணைப்பு திட்டம். அடுத்து கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். ஸோ இந்த திட்டங்கள் தான் இதில் வந்துட்டு முக்கியமான திட்டங்களாக இந்த இயக்கத்தின் மூலமாக இருக்கக்கூடிய திட்டமாக இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலும் விவாதிக்கக்கூடிய விவாதிக்கப்பட்ட திட்டங்கள் தான். அதுக்கு தான் வந்துட்டு இப்போ ஒரு இயக்கமாக வந்துட்டு இதை வலியுறுத்தியிருக்காங்க. மக்கள் திட்டமிடல் இயக்கத்தின் போது இரண்டு சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்பெறுதல் வேண்டும். முதல் கிராம சபை கூட்டத்தில் திட்டமிடலுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்திட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது கிராம சபை கூட்டத்தில் கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. பிற துறைகளில் முன்கள பணியாளர்கள் கிராம வளர்ச்சி திட்ட தயாரிப்பில் முக்கிய பங்குதாரர்களாக இருப்பதால் மேற்கூறப்பட்ட இரண்டு கிராம சபை கூட்டங்களிலும் கலந்து கொள்வது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்குது. மேற்படி முன்கள பணியாளர்கள் தாங்கள் தொடர்புடைய துறையில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள், வளங்கள், ஒருங்கிணைப்பு வழிமுறைகள் ஆகியவற்றை கிராம மக்களுக்கு மே தெரிவிப்பதன் மூலம் தொடர்புடைய துறையின் கீழ் செயல் திட்டங்களை கிராம வளர்ச்சி திட்டமாக மாற்ற இயலும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. எல்லாமே நல்ல விடயமாக தான் சொல்லியிருக்கிறாங்க. கிராமத்தின் அனைத்து மக்களும் பங்கேற்புடன் கூடி விரிவான ஒருங்கிணைந்த கிராம வளர்ச்சி திட்டத்தினை தயாரிக்கும் பொருட்டு அக்கிராமத்தின் இலக்குகளை முழுமையாக அடைவதை குறிக்கோளாக கொண்டு பிற துறைகளில் இத்திட்டங்களை உள்ளடக்கி கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இவ்வாறு தயாரிக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான கிராம வளர்ச்சி திட்டத்திற்கு கிராம சபையில் வைத்து ஒப்புதல் பெற வேண்டும்ங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு திட்டம் தான். அடுத்து தூய்மை பாரத இயக்கம், இதுதான் ஐந்தாவது கருப்பொருள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிராம சபையிலும் சுட்டி காட்டக்கூடிய ஒன்று தான். அதாவது தூய்மை பாரத இயக்கம் அப்படிங்கிறது நம் இடத்தை நாம் தூய்மையாக வைத்து கொள்வதற்கான ஒரு முக்கியமான ஒன்று தான். ஸோ இதை கண்டிப்பாக வந்துட்டு அனைவருமே கடைப்பிடிக்க வேணும். ஏதோ கடமைக்கு தூய்மை பாரத இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட பகுதியை தூய்மை செய்து போட்டோ எடுத்து அனுப்புவது அல்ல. இது பொதுவாகவே பொதுமக்கள் அனைவருமே நம்ம கிராமம் தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த பங்களிப்போடு செய்ய வேண்டிய ஒரு திட்டம். ஆறாவது கருப்பொருள், அதாவது கடைசி கருப்பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜல் ஜீவன் இயக்கம். இது வந்துட்டு ஒவ்வொரு வீட்டிற்கும் குடிநீர். ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். இது பத்து சதவீத சமூக பங்களிப்பினை வழங்குவதன் மூலம் கிராம ஊராட்சியின் குடிநீர் விநியோக பணிகளை அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்தல் அப்படிங்கிறது இதில் சொல்லப்பட்டிருக்குது. இதில் ஊ கிராம ஊராட்சியின் குடிநீர் திட்டங்களின் செயல்பாடு மற்றும் திட்டத்தின் முழுமையாக விவரத்தினை கிராம சபையில் விரிவாக எடுத்துரைத்து இது தொடர்பாக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். ஸோ இதுதாங்க முக்கியமான ஒரு திட்டம். ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே தேவையான ஒரு திட்டமும் வேறு. இதில் வந்து பயிற்சி பெற்ற கிராம மகளிர் சுய உதவிக்குழு பெண்களை கொண்டு ஏற்கனவே விநியோகம் செய்யப்பட்டுள்ள கள ஆய்வு கருவிகளை பயன்படுத்தி பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் தரத்தினை ஆய்வு செய்து உரிய பதிவேட்டில் பதிவு செய்வதை உறுதி செய்தல். இதெல்லாம் எந்தெந்த கிராமங்களில் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கிராம ஊராட்சியினை வீடுதோறும் குடிநீர் வழங்கப்பட்ட ஊராட்சி என்ற நிலைக்கு மேம்படுத்த மேற்கொள்ளப்பட வேண்டிய அனைத்து பணிகளும் கட்டாய கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தில் இடம்பெறுவதை உறுதி செய்தல். இப்படியாக ஜல்ஜீவன் திட்டம் தொடர்பாக பல விடயங்களை வந்துட்டு சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இந்த ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் அனைத்து வீடுகளுக்கும் நூறு சதவீதம் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கப்பட்ட ஊராட்சியினை வீடுதோறும் குடிநீர் வழங்கப்பட்ட ஊராட்சி என கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கிராம ஊராட்சி தலைவரால் சான்றிதழ் வழங்குதல் வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் குடிநீர் குழாய் இணைப்புகள் வழங்கப்பட்ட பின்னர் வீட்டின் குடும்பத் தலைவரின் ஆதார் எண்ணினை பெற்று ஜல்ஜீவன் இயக்க இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வதை உறுதி செய்தல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை எப் எந்த அளவிற்கு வந்துட்டு உங்கள் கிராமத்தில் வந்துட்டு இந்த ஜல்ஜீவன் திட்டத்தில் இந்த குடிநீர் இணைப்பு கிடைத்திருக்குது அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதை வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ஐஎம்ஐஎஸ் போர்ட்டலில் வந்துட்டு பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய தகவல் எந்த அளவிற்கு பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இப்படியாக ஒவ்வொரு ஆறு விதமான கருப்பொருளை கொண்டு இப்போ இந்த கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டி இருக்குது. ஸோ இது மட்டுமல்லாது வேறு என்னென்ன விடயங்கள் உங்கள் கிராமத்திற்கான தேவைகள் அப்படிங்கிறதையும் நீங்கள் இங்கு தீர்மானமாக நீங்கள் எழுத வைத்து அதனை நிறைவேற்றுவதற்கு, ஏன்னா ஏற்கனவே நீங்கள் தீர்மானங்கள் எழுத வைத்தது என்ன ஆயிற்று அப்படிங்கிற கேள்விகளையும் நீங்கள் கேட்டு ஸோ கண்டிப்பாக உங்களுடைய கிராம வளர்ச்சிக்கு இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஸோ இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருந்தாவது ஒரு புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு உங்களாலான கிராம ஊராட்சி வளர்ச்சியை ஏற்படுத்துங்கள் உறவுகளை. மேலும் பதிவுகளுக்கு நாம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.